இன்றைக்கி அற்புதமான விஷயம் என்னென்னா, நாட்டு பொன்னி இந்த அரிசி சமைச்சு மிஞ்சி போச்சு. மட்டை அரிசி சொல்லுவாங்க அந்த காலத்தில். இது வந்து உண்மையிலேயே ஐஸ் பிரியாணின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து வெளிநாடுகள்லாம் வந்து மிக சிறப்பாக இன்றைக்கி வந்து இந்த இதை ஒரு எனர்ஜியான ஃபுட்டு. அதாவது முத நாள் வந்து இந்த சாதத்தை வச்சு அடுத்த நாள் தண்ணி ஊற்றி அடுத்த நாள் சாப்பிட்றது. அதுக்கு காம்பினேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெத்திலி கருவாடு. பார்த்தீங்கன்னா நெத்திலி கருவாடு வந்து சிறப்பாக இருக்குது. அது சீனி வத்தை, சீனி வத்தை இந்த வத்தைங்கிறது மிக பிரம்ம கிராமத்தில் கூட அது வந்து கிடைக்கும். அதுபோக ஊறுகாய், இது அப்படிப்பட்ட ஒரு ஃபுட்டு வந்து கிடைக்கிறது பயங்கரமான எனர்ஜி. இன்றைக்கி வந்து எல்லோருமே என்ன செஞ்சுருவோம், நம்ம வந்து ஒரு நவீன காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அன்னன்னைக்கு குக்கரில் வேக வச்சு சாப்பிட்றோம். ஆனால் இந்த இதுக்கு வந்து மீன் குழம்புங்கிறது ஒரு மிக அற்புதமாக இருக்கும், பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த அன்னைக்குள்ள கிராமத்தில் இன்றைக்கி எப்படி நூறு வயசு வாழ்கிறாங்கன்னா இந்த ஒரே ஒரு காரணம் இந்த சாப்பாடு தான். இது இருந்தாலே போதும். கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஆளுமே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வேலை பார்த்து முடிச்ச உழுது வேலை பார்த்து முடித்த பிறகு இதை சாப்பிடுவாங்க. எனர்ஜிக்கான ஃபுட்டு. அதனால் பழைய சாதங்கிறது வந்து எல்லோரும் வீட்லையும் பயன்படுத்தணும். அந்த டேஸ்ட்டுக்கு மிஞ்சி எதுவுமே கிடையாது. அதனால் எல்லோருமே இந்த முறையை கையாளுங்க. இயற்கையோடு நீங்கள் வாழ பழகுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா உடலும் உள்ளமும் செம்மையான மந்திரம் தேவையில்லை. உடலுக்கு முக்கியத்துவங்க. நன்றி, வணக்கம்.